அனைவருக்கும் வணக்கம். இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பில் இயல் ரெண்டில் நெடுநல்வாடை என்ற செய்யுள் பகுதியில் இருக்கிற மிக முக்கியமான வினாக்களை பார்க்கலாம். நெடுநல்வாடையை இயற்றியவர் நக்கீரர். முதல் கேள்வி, பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது நெடுநல்வாடை. இரண்டாவது கேள்வி, நெடுநல்வாடையின் அடிகள் நூற்றி எண்பத்தி எட்டு அடிகள். மூணாவது கேள்வி, ஓராண்டை எத்தனை பருவங்களாக தமிழர்கள் வகைப்படுத்தினர்? ஆறு. நாலாவது கேள்வி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை. ஐந்தாவது கேள்வி, கவுள் என்பதன் பொருள் கன்னம். ஆறாவது கேள்வி, நெடுநல்வாடை நூலின் ஆசிரியர் நக்கீரர். ஏழாவது கேள்வி, போர்மேற் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு எது? கூதிர் பாசறை. எட்டாவது கேள்வி, பத்து பாட்டு நூல்களுள் ஒன்று நெடுநல்வாடை. ஒன்பதாவது கேள்வி, மதுரை கணக்காயனாரின் மகனார் யார்? நக்கீரர். பத்தாவது கேள்வி, வாடைக்காலம் துன்பம் மிக்கதாக அமைந்திருந்தது யாருக்கு? தலைவிக்கு. பதினொன்றாவது கேள்வி, வெற்றிக்கு ஏதுவாக நல்ல வாடையாக அமைந்திருந்தது யாருக்கு? தலைவனுக்கு. பனிரெண்டாவது கேள்வி, முல்லை நில மக்கள், பறவைகள், விலங்குகள் இவற்றின் வாழ்வில் மழையும் குளிரும் ஏற்படுத்தும் மாற்றத்தை எது பதிவு செய்துள்ளது? சங்க இலக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.